கடவுள் நம்பிக்கை சிறந்ததா, கடவுளை துதிபட்டு வழிபடுவது சிறந்ததா அப்படின்னு ஒரு சர்வே நடந்துச்சு. அந்த சர்வேயோட ரிசல்ட்டை பத்தி தான் இந்த பதிவுல டீடைலா பார்க்க போறோம். கடவுள் உங்ககிட்ட இருந்து எதை தான் எதிர்பார்க்கிறாரு? பக்தி எதிர்பார்க்கிறாரா, நம்பிக்கை எதிர்பார்க்கிறாரா? எல்லா மத வழிபாட்டு தலங்களிலையும் இறைவனை துதிபாடுறது ஒவ்வொரு விதமா நடக்கும். மந்திர உச்சாடனம் செய்யறது, சாண்டிங் பண்றது, பாராயணம் பண்றது, துதி பாடுறது, பூஜைகள், ஜபங்கள், பாடல்கள், ஆராதனைகள், நமாஸ்கள், இப்படி எதுவா இருந்தாலும் அது இறைவனை துதிபடுற மெத்தட்ஸ் தான். டூ தௌசண்ட் சிக்ஸ்ல தி அமெரிக்கன் ஹார்ட் ஜேர்னல் ஒரு பெரிய ஸ்டெப் ஸ்டடி பண்ணாங்க. அது என்னன்னா, ஒத்த வயதுடைய ஒரே மாதிரி நோய்வாய்ப்பட்டவங்க பல மதத்தில இருந்து எடுத்து ஒரே வகையான மருத்துவ வைத்தியம் கொடுக்கப்பட்டது. இதுல மத சார்ந்த பக்தி செய்யற மக்கள் அவங்களோட மத வழிபாட்டு மெத்தடு மாதிரி அவங்க நோய் குணமாவதுக்காக விதவிதமான வழிபாடுகள், ஜபங்கள், நமாஸ்கள், சாண்டிங்ஸ்னு பல விதங்கள் பண்றாங்க. ஆனா வாழ்க்கையோட யதார்த்தத்தின் மேல நம்பிக்கை வச்சவங்க அவங்களுக்கு கொடுத்த மருத்துவத்தின் மேல மட்டும் நம்பிக்கை வச்சுட்டு அவங்க செய்ய வேண்டிய செயல்களை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இந்த சர்வேயோட ரிசல்ட் என்னன்னா, எல்லாருடைய நோய்களும் ஒரே மாதிரி தான் குணமடைஞ்சிருக்கு. எந்த ஒரு பாகுபாடுமே இல்லை. என் மதத்தில் தான் உண்மையான தேவன் இருக்கிறார்னு சொல்லக்கூடிய எந்த மதங்களுக்குமே ஸ்பெஷல் பிரியாரிட்டி கடவுள் கொடுக்கவே இல்லை. எல்லாரையும் ஒரே மாதிரி தான் இயற்கை வந்து குணமடைய செஞ்சிருக்கு. இந்த ஆய்வுல இன்னொரு ஒரு பெரிய அப்சர்வேஷன் என்னன்னாச்சுன்னா, இந்த இறை வழிபாட்டாளர்கள், துதிபாடல்கள் அவங்களுக்கு கிடைச்ச நேரத்தை ஃபுல்லா இறைவனை பத்தி பாடுறதுக்கும் புகழ்றதுக்கும் வழிபடுறதுக்குமே நேரத்தை செலவழிச்சிருக்காங்க. ஆனா நம்பிக்கையாளர்கள் அவங்கள நம்பிக்கை மட்டும் வச்சுட்டு அவங்க காரியங்கள் செய்திருக்காங்க. எல்லா மதங்களும் ஒரே கடவுளுக்கு கொடுத்திருக்கிற பல பெயர்கள், எல்லா மத வழிபாடும் ஒரே மாதிரி தான் மனிதனுக்குள்ள வேலை செய்யுது. காஞ்சி மகா பெரியவர் வேத நாமங்களை ஓதுவதும் மந்திர உச்சாரணம் செய்வதும் இறைவனை பக்தி செய்யறத பயங்கரமா போதிச்சார். ஆனா ராமகிருஷ்ண பரமஹம்சரோ ரமண மகரிஷிக்கோ ஒரு மந்திர உச்சாரணமும் தெரியாது. அவங்க இறை நம்பிக்கையில நிலைத்திருக்க மட்டும் செஞ்சாங்க. எத்தனையோ சயின்டிஸ்ட் அவங்களுடைய அமைதியை மட்டும் உணர்ந்து எவ்வளவு மிராக்கிள் நடந்ததா சொல்றாங்க. ஏன் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முந்தி இந்தியாவிலிருந்து போன பல ஸ்பிரிச்சுவல் குருல ரெண்டு பேரு உலகம் ஃபுல்லா அறியப்படுறாங்க. ஒருத்தர் ரஜினிஷ் ஓஷோ, இன்னொருத்தர் ஜே கிருஷ்ணமூர்த்தி. இவங்க இரண்டு பேருமே எந்த மந்திர உச்சாடனமோ எந்த வழிபாடுகளையுமே எதையுமே சொல்லல. சயின்டிபிக் வேல இறைவனை உணர்றதை பத்தி மட்டும்தான் போதிச்சாங்க. ஓஷோ மந்திர உச்சாடனம் செய்யறது அலைபாயிர மனசை சாந்தப்படுத்தி ஒரு தூக்க நிலைக்கு கொண்டு போக செய்து, அதை தவிர அறிவுபூர்வமா இறைவனை உணர்றதுக்கான எந்த வாய்ப்பும் அதுல இல்லை அப்படிம்பார். இந்திய புராணங்கள் வந்து இறைவனை உணர்றதுக்கு நாலு யோகங்கள் கொடுத்திருக்கு. பக்தி யோகம், ராஜயோகம், கர்ம யோகம், ஞான யோகம். இதுல எல்லா விதமான மத சடங்குகளும் பக்தி யோகத்துக்கு கீழே தான் வருது. ஆனா அதுதான் முதல் படியும் கூட. ஆனா இறைவனை உண்மையா உணர்ந்து தெரிஞ்சு அறிஞ்சிக்கிறது தான் ஞான யோகம். அதைத்தான் இறைவனும் விரும்புறதா கூறப்பட்டிருக்கு. சோ அந்த சர்வேல சொல்லப்பட்ட முடிவு தான் கிட்டத்தட்ட என் முடிவும் கூட. இறை நாமங்களை கூறுறதை விட இறை நம்பிக்கையில் செயலாற்றுறதாங்க சிறந்தது. இந்த பதிவு பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.